கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் மலையகத்தில் காணப்படுகின்ற தொடர் வீடுகளை புனர்நிர்மாணம் செய்யும் பணிகள் தற்பொழுது ஆரம்பமாகின்றன. இதன் அடிப்படையிலே நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்து தொடர் வீடுகளை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். நாங்கள் தனி வீடுகளாக பார்க்கின்ற பொழுது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் புனர் நிர்மாணம் செய்யப்பட இருக்கின்றன. இதிலே நாங்கள் விசேடமாக அந்த வீட்டினுடைய கூரைகள் மற்றும் சுவருக்கு நிறம் பூசுதல் மற்றும் தரை சுவரை நாங்கள் திருத்தி அமைத்தல், அதே போல் அதனுடைய தரையை நாங்கள் சரியான முறையில் பராமரித்தல், அந்த மக்களுக்கான குடிநீர் வசதி மற்றும் அவர்களுக்கான கழிப்பறை வசதி போன்றவற்றை செய்து கொடுப்பது மாத்திரமல்லாது அந்த கிராமத்திலே அல்லது தோட்டத்திலே இருக்கிற மக்களின் பிறப்புச் சான்றிதழ், தேசிய அடையாள அட்டை, திருமண பதிவுச் சான்றிதழ் போன்றவற்றை பெற்றுக் கொடுப்பதோடு அந்த மக்கள் சுகாதார முறையிலே வாழ்வதற்கான செயல் திட்டத்தை தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலமாக எமது அமைச்சினூடாக இந்த பணிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். எனவே ஏப்ரல் மாதம் நடுப்பகுதிக்கு முன்பாக இந்த சகல பணிகளிலும் நிறைவு செய்ய நாங்கள் இருக்கிறோம்.